உத்தரவிட்டு துருவம் வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, அப்படியா, சரிப்பா. கருப்பசாமி வழக்கடி பார்த்ததுல erode வச்சு ரெண்டு பேரும் ஈரோடா, ரெண்டு பேரும் போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வாங்க. வீடு பார்த்துருக்குறான், புது வீடு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, உட்கார். அதே போல் நல்லபடியாக லோன் கிடச்சி நல்லபடியாக உனக்கு லைஃப்பில் உன்னை செட்டில் பண்ணணும் கருப்பசாமி, அப்படி தானே? அதனால் இன்னும் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி லோன் உனக்கு வந்து அமைஞ்சிடும். எல்லாம் பார்த்துட்டு போயிட்டான்ல, நீ கேட்ட மாதிரி லோன் ஃபஸ்ட்டு அமைஞ்சிடும். அதுலேயும் எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி சொந்த வீடு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்து, ரெண்டாவது கல்யாணத்துக்கும் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் இன்னும் பாஞ்சு நாளில் லோன் கிடச்சிடும். அடுத்த ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகைகளுக்குள்ளே நீ கிரயத்தை வச்சிரு, சரியா? கிரயத்தை முடிச்சுட்டு அடுத்து ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி உனக்கு வாழ்க்கையிலையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக செட்டில் பண்ணி எந்த வித குழப்பமும் இல்லாமல், இப்போ என்ன கிளர்க்காக இருக்கியா, அதே போல் நீ மேலும் மேலும் பதவி உயர்வாக நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல. அதே போல் சகோதரனுக்கு அண்ணனுக்கு வந்து கல்யாணம் ஆகணும். அதே மாதிரி சொந்தமாக கார் எடுத்து கொடுக்கலாமா வேணாமா? அதானே? சொந்தமாக கார் எடுத்து கொடுக்குறதுக்கு இன்னொரு ஒரு வருஷத்துக்கு ஆகாது. அதனால் அடிமை தொழிலுக்கு இப்போ டிரைவர் வேலைக்கு போகிறானா, இப்போதைக்கு அவன் அப்படியே போகட்டும். அவனும் லைஃப்பில் செட்டில் ஆகணும். கல்யாணம் முடித்ததுக்கு அப்புறம்தான் சொந்த வாகனம் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரப்பட்டு வாங்கி கொடுத்து அதில் எதுவும் வண்டி டீவரும் கூட ஓடாது. என்ன பண்ணுறான்? அதனால் உனக்கு வந்து சொந்த வண்டி வாங்கி கொடுக்குறதுக்கு ஐடியா இப்போதைக்கு வேணான்னு சொல்லிடு. அவன் காசு போட்டு எடுத்தாலும் சரி, நீ போட்டு எடுத்து கொடுத்தாலும் சரி, அதனால் சொந்த வண்டி ஆகாது, சரியா? அதனால் இப்போ நான் கொடுத்துட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு லோன் ஆயிரும். வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பார்த்து வாங்கிட்டு வந்துடு. வர முடியல அப்படிங்கிற பட்சம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துரு முதல் லோனு. அதே மாதிரி ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி சிறப்பாக உனக்கு வாழ்க்கையிலையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். யாரோ சொன்ன அண்ணனுக்கு தம்பிக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் அண்ணனுக்கு ஆகும் அப்படின்னு, அதானே? அதனால் அண்ணனுக்கு முதல்ல ஆகணும் அப்படின்னா அவன் என்கிட்ட வரணும். என்ன பண்ணுறான்? அவனை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா முதல்ல முறையாகவே அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம், ரெண்டாவது தம்பிக்கு பண்ணி வச்சிடறேன். அப்படி இல்லை அப்படின்னு நீ என் காலடி ஓடி வந்திருக்கிறேன், எனக்கு என் சகோதரன் சொல்லியிருக்கிறான் வர்ற ஆடி அமாவாசைக்குள்ளே உனக்கு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு. அதனால் எப்படி பண்ணணும்னு நீ முடிவு பண்ணிக்க. என்கிட்ட என்னை தேடி எவன் வரானோ அவனுக்கு நான் பண்ணி வச்சிடறேன். கருப்பசாமி மறுபடியும் பெருந்துறை வச்சு இல்லை வெங்காயம் வியாபாரம் யார் பண்ணுறா?
பெருந்துறை.
போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா.
அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம நினச்ச மாதிரி எந்த வித குழப்பமும் இல்லாமல் நமக்கு வியாபாரம் ஆகணும் கருப்பசாமி அப்படின்னு வந்து என்னை கேட்டேன். அதானே எனக்கு வந்து கமிஷன் எடுத்து வச்சது ஒரு நாலு நாள் நல்லா ஓடிச்சு. இப்போ மறுபடியும் வியாபாரம் வந்து சுத்தமாக ஓட்டம் இல்லை, அப்படி தானே? இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமில்ல, கடை வந்து என்னோடய கடை அப்படின்னு சொல்லணும், சரியா? உன்னோட கடை கருப்பசாமி காலையில் கடை போடும்போது நான் கொடுக்குற கனி அறுத்து போட்டுரு, சரியா? அதே மாதிரி டெய்லி ஒரு கனி வாங்கி அந்த இடத்துல அந்த மூட்டை எடுத்து வைக்கும்போது மூட்டையை சுற்றி நாலு அறுத்து போட்டுரு. நீ ரெகுலராக வியாபாரம் போடு. போடுற வியாபாரம் இல்லைங்காமல் கம்ப்ளீட்டாக வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி முதல்ல வியாபாரத்தை பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி வக்கீல் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன், அதானே? அதனால் பணத்துக்கு எந்த வேலையும் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் இப்போ வியாபாரத்துக்கு நீ கொடுத்துட்டு போகிற, சரியா? அதே போல் உனக்கு வக்கீலுக்கு வந்து வர பௌர்ணமிக்கு ஓடி போய் பார்த்துட்டு வந்து உனக்கு அதுக்கும் ஒரு முடிவு சொல்லிடுறேன். அதே மாதிரி உன் கணவனை வர வியாழக்கிழமை கூட்டிகிட்டு வந்துடு. நான் கருப்பசாமி கூடவே இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடனையும் கட்டி கொடுத்து வாகனத்தையும் ஓட்டி கொடுத்து உனக்கு வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்துட்றேன். அப்படியா நீ கூப்பிட்டு பேசு, சரியா? நீ கூப்பிட்டான்னா பாரு, கூப்பிடலைன்னா பௌர்ணமிக்கு என்னை வந்து கேளு, அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். பௌர்ணமியிலேருந்து உனக்கு தீர்க்கமாக முடிவு பண்ணி அவனே கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தர மாதிரி பண்ணா போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரேன் போதும். கருப்பசாமி மறுபடியும் வேலாயுதம்பாளையம் போயிடுச்சு.
வேலாயுதம்பாளையம்.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல ஒன்றும் அது சரியாக வர்ற மாதிரி இல்லையே அப்படின்னு பேச்சு வருதா? உள்ளே வந்து நல்லா தான் இருக்கிறான், உள்ள நம்ம பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கிறான். இது நாலும் கிழமை ஓட்டிகிட்டே இருந்து என்ன பண்ணுறது, அப்படி தானே? அதனால் சீக்கிரமாக எனக்கு ஒரு முடிவு வேணும். நான் ஆவணியில் முப்பதுக்குள்ளே எனக்கு எப்படியோ கருப்பசாமி முடிச்சு கொடு அப்படின்னு நீ நினச்சிருக்க, அப்படி தானே? அதனால் நான் அதுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு முடிவு பண்ணிடலாம். எவ்வளோ நாளில் முடியும் அப்படிங்கிறது வர்ற பௌர்ணமிக்கு நான் சொல்கிறேன். ஆக மொத்தம் இந்த வருஷத்துலேயே அப்படின்னு இன்னும் எவ்வளோ மாதம் இருக்குது? இது ஒன்பதாவது மாதம், இன்னொரு மூணு மாதம் தான் இருக்குது. ரொம்ப நாளெல்லாம் ஆகாது. நீ கேட்டது இந்த மாதம் வேணும்னு, இன்னொரு மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு அதுக்கு அவன் வீட்டிலேருந்தே உனக்கு உன் சைடில் வந்துடும். நீ போய் கேட்க வேண்டிய கடமை கேட்டு வந்துட்ட, அப்படித்தானே? நீ போய் கேட்டு அவமானப்படுற அளவுக்கு போக மாட்டேன். அதனால் ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்குது. அவன் வீட்டில் ஆளுங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அதே போல நான் அமைச்சு தரேன். இருந்து கேட்டு போயிரு, நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் அன்னூர் போயிடுச்சு.
அன்னூர்.
எல்லாரும் வந்து எல்லாரும் மறுபடியும் காலில் விழுங்க. சரி, நான் எப்படியோ கருப்பசாமி வீடு விற்கணும்னு நான் விற்று கொடுத்துட்டேன். மறுபடியும் இப்போ ரெண்டு இடம் பார்த்துருக்கோம், அப்படிதானே? இப்போ ஒரு மூணு இடத்துல ஒரு இடம் அட்வான்ஸ் போட்டாச்சு, அப்படிதானே? அதே போல் இப்போ ரெண்டு இடம் இருக்குது. ரெண்டு இடத்துல அந்த கார்னர் இடம் வாங்கினா நமக்கு சௌகரியமாக இருக்குன்ற அந்த இடம் இப்போதைக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் போட்டுருக்கோம். சரியா? உனக்கு வேணும் அப்படின்னா நான் கருப்பசாமி பழக்கடி பார்த்துட்டு வந்துடுறேன், பௌர்ணமிக்கு சொல்கிறேன். அதில் வந்து உத்தரவு எதுவும் இல்லை. அதனால் அதுக்கு மீறி போய் கேட்டதுனால டபுள் ரேட்டு சொல்லுவேன். அதனால் தானாக உங்கள் காதுக்கு வர மாதிரி உனக்கு அமையும் அப்படின்னா பௌர்ணமிக்கு நான் சொல்கிறேன், தானாக உங்கள் காதுக்கு வரும். இல்லைன்னா அதை விட்டுரு. சரியா? இன்னொன்று பார்த்துருக்கான், அப்படி தானே? அதுவும் அப்படியாப்பா போய் காலில் விழுந்துட்டோ.
கேமரா.
அதையும் வாங்கலாம். சரியா? உனக்கு ரேட்டுக்கு சம்மதம்னா நீ வாங்கிடலாம். சரியா? அந்த இடம் நம்மக்கிட்ட வாங்கினா சீக்கிரமாக நம்ம இடத்த கட்டி விற்று அதில் கால காசு பார்த்துடலாமா அப்படின்னா தாராளமாக பார்த்துடலாம். வழி தடத்தை மட்டும் நீ பார்த்துக்க. அந்த மண் உனக்கு ஆகுமா ஆகாதாங்கிறத நான் பார்த்துக்கிறேன். இந்த ஏரியாவில் வாங்கினா போகுமா அப்படிங்கிறது நீயும் ஒரு வாட்டி பார்த்துடணும். சரியா? உனக்கு அந்த மண் வாங்கினா இடைஞ்சல் இல்லாமல் விற்று செட்டில் ஆயிடலாமா அப்படின்னு நான் பார்த்துட்டு வந்துடுவேன். உனக்கு மட்டும் அந்த இடம் வந்து உனக்கு வாங்கி விற்கிற அளவுக்கு சௌகரியமாக இருக்குமான்னு பாரு. உனக்கு ஓகேனா நானும் கருப்பசாமி முடிச்சு கொடுத்துறேன். அதனால் அந்த கார்னர் இடம் மட்டும் பெண்டிங்கில் போடும். அதுவும் உனக்கு அமையணும்னா பௌர்ணமிக்கு போய் பார்த்துட்டு வந்து அதுக்குள்ளே உங்கள் அதுக்கு வர்ற மாதிரியே தகவல் கொடுத்துறேன், விற்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் போய் பேசு, அதுக்கு முன்னாடி பேச வேண்டாம். அதே மாதிரி இப்போ இந்த ரெண்டு இடம் பார்த்துருக்கோம். அந்த ரெண்டு இடமே நான் போய் குடியிருக்கலாமா இல்லை விற்கலாமான்னு வந்தால் கட்டி சேல்ஸ் பண்ணிடு. உனக்கு குடியிருக்கிறதுக்கு இன்னும் வாங்குறதுக்கு அந்த ரெண்டு இடமே குடியிருக்கிற மாதிரி அந்த இடம் இல்லை. அதனால் உனக்கு அது வேணாம். நீ உன்னோட வேலையை மட்டும் நீ கவனிக்கணும். அதே போல் மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு போ. சரி சரிப்பா, என் கடமை நான் பண்ணிட்டேன், உன் கடமை நீ பண்ணணும். என்ன பண்ற? எப்போ பண்ற? எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு. சரியா? வர்ற மக்களுக்கு பண்ணி அன்னதானம் போட்டுருவோம். ஆடி அமாவாசைக்கு போட சொன்னாங்க, அப்படிதானே? அதனால தடுமாற்றமாக இருந்தார், அதனால வர்றதுக்கும் வழி இல்லை, அதானே? அதனால நீ இருந்தாலும் கோரிக்கை நிறைவேறினதுக்கப்புறம் போனால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், அப்படிதானே? அதனால எனக்கு ஒரு பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மூணு மாலை, எனக்கு ஒரு மூணு பாட்டில் இப்படி சொல்லிட்டு அது போக வர்றவங்களுக்கு பண்ணி போட்டு போயிரு. என்ன பண்ணி போடணும்? வெட்டி பண்ணி போட்டு போயிரு. அடுத்ததுலேருந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி விட்டதை அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரி உன்னை எவனை ஏமாத்தினானோ அதை விட ரெண்டு மடங்கு உனக்கு நான் வருமானத்தை கொடுத்து உனக்கு கல்யாணத்துக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஒரு ஆடி அமாவாசை வரைக்கும் பொண்ணு எதுவும் பார்க்க வேணாம். ஆடிக்கு மேலே நானே கூப்பிட்டு சொல்கிறேன், அது தேடி வர்ற மாதிரி. ஆடி அமாவாசைக்கு மேலே நான் சொன்னதுக்கப்புறம் நீ போய் பாரு. அது வரைக்கும் நீ உன்னோட தொழிலை மட்டும் நீ பார்க்கலாம். சரியா? எந்த வித குழப்பமும் இல்லாமல் நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அதுக்கு மட்டும் இருந்து கேட்டுட்டு போயிரு. எதுக்கு வெட்டி அன்னதானம் போடுறதுக்கு இருந்து விவரமாக கேட்டுட்டு போயிரு. இன்னைக்கு வாங்கிட்டு வந்த மாலை ஒரு மாலை கட்டாகி போச்சு. அதனால் எப்போ வாங்கினாலும் கவனமாக வாங்கிக்க. என் பாரத்தில் வர்ற வரைக்கும் வாங்கணும். சரியா? அதனால அந்த இடமும் வேண்டாம் அப்படின்னு என் சகோதரன் அப்போவே சொல்லிட்டேன். அதனால் அந்த காரணரோட இப்போதைக்கு நீ அதை யோசிக்கவே வேண்டாம். நானாக சொல்ல வரைக்கும் முடிவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி நானாக சொல்ல வரைக்கும் குடியிருக்கிற வீடும் இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து நான் நீயா முடிவு எடுக்க வேண்டாம், நானாக முடிவு சொல்கிறேன். உனக்கா தேடி பக்கத்துலேயே நல்ல இடமா அமைப்பேன், அப்போ வாங்கி கட்டி குடி போயிடு. கருப்பசாமி மறுபடியும் மலையப்பாளையம் போயிடுச்சு.
மலைப்பாளையம்.
மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டோம். இதில் பொண்ணு புரோக்கராக இருப்பா, அவன் மட்டும் உள்ளே இருக்கலாம், மற்ற வெளியில் போயிட்டு வரலாம். பொண்ணு புரோக்கரா? சரி, அப்படின்னா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டோம். சரி சரி, இப்போ மூணு டைம் போய் காலில் விழுந்து சொன்னா உட்கார். இப்படி தேவைப்படும் போது இப்போ கூப்பிட்டேன். இப்போ எல்லாம் கல்யாணத்துக்கு எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சாச்சு. இப்போ நம்ம தேவையில்லை. யாருக்கு புரிஞ்சுதா புரியலையா? இப்போ தேவையில்லை. அதனால் இப்போ வந்தால் பணம் கொடுக்கணும், அதனால் கழட்டி விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கழட்டி விட்டு மூணாவது மாதமே டைவர்ஸ் பண்ணி வச்சிருவேன் நான். அது உனக்கு சம்மதமா? நான் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். பேசின காசு நான் வழக்காடி பேசி வாங்கி கொடுத்துருவேன். உன்னை ஓவராக பேசுனா மாளிகைப்பாறை கருப்பசாமி நீயே பார்த்துக்க, சரியா? அதனால் நீ என்னைத்தானே உசுரா நினச்சிருக்க. அதனால் நீ என்ன சொல்கிறீன்னா எல்லாம் நீயே பார்த்துக்க கருப்பசாமின்ட்டு வந்துடு. அடுத்த மூணாவது மாதமே நீ பத்து பொருத்தம் இருந்தாலும் சரி, நான் அதை எல்லாம் கெடுத்து உன்னை ஏமாத்தின நடையாக நடக்க வச்சு எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சதுக்கப்புறம் உன்னை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டான். அதனால் உன்னை வந்து அதே மூணு மாதத்தில் நான் பிரித்து விட்டதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒடியாருவேன். இப்படி ஆகிப்போச்சு. எனக்கு ரெண்டாவது திருமணத்துக்கும் எனக்கு நீயே ஏற்பாடு பண்ணி கூட டைவர்ஸ் கையெழுத்தே வாங்கி கொடுத்துருவேன். மறுபடியும் உங்கள்கிட்ட வரும்போது அதுக்கப்புறம் வட்டி முதல்ல உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். ஓவராக பேசுனா அதுதான். சரியா? போய் காலில் விழுந்துக்கோ. முடிஞ்சு.
முடிஞ்ச வரைக்கும் வாங்கி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
சரிங்க சாமி.
முடிஞ்சா வாங்கிப்பார் அப்படின்னு சொன்னான்ல, அப்படித்தானே? அதே இடத்துல நீ சொல்லி போட்டே வந்துடணும்.
சரிங்க சாமி.
நீ வந்து உண்மையாக இருந்து உனக்கு வாங்கி கொடுத்துட்டேன், நீ என்னை ஏமாத்திட்ட, கருப்பசாமி உண்மையாக இருந்தால் உன்னைய பார்க்கணும்டா அப்படின்னு நீ சொல்லி போட்டு நீ வந்துடு. நான் யாருங்கிறத அடுத்த தொண்ணூறு நாள் உங்கள் ஆளுக்கே வந்துடும். சரியா? அதே போல் மறுபடியும் இன்னொன்று பார்த்துருக்கான், அப்படித்தானே? அதுவும் அமைஞ்சிருக்கு. நீ எந்த ஜாதகம் நீ பார்த்தாலும் அமைஞ்சிடும். நீ போகிற காரியம் இல்லைங்காமல் நான் கருப்பசாமி உனக்கு காசையும் கொடுத்து நீ ஏமாத்தாம உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமில்ல. இந்த முந்தானி இன்னையிலிருந்து உனக்கு பண பிரச்சனையே தீந்துடும். அதே போல் இப்போ இருக்கிற வீடு இருக்கலாமா வேணாமா? அப்படிதானே? இருக்கிற வீடு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குது, அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அதனால் நீ அதே இடத்துல இரு. அதனால எந்த வித குழப்பமும் இல்லை. நான் கருப்பசாமி போகிற இடத்துல உனக்கு காப்பாற்றி கொடுத்து, போகிற இடத்துல பேரையும் வாங்கி கொடுத்து, எந்த வித குழப்பம் இல்லாமல் அடுத்த ஒரு மூன்றரை வருஷத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரி நீ சம்பாரித்து வீடு வாங்கி தர சொல்கிறேன். சரியா? உன் மருமகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். எனக்கு பண்ணாட்டி பரவாயில்ல, என் பேரனுக்காவது பண்ணணும்னு நீ நினைக்கிற. இப்போதைக்கு வாய்ப்பு கம்மி தான். அவருக்கு சந்தோஷம்தான் முக்கியம். அப்படின்னா தெரியுமா? தெரியுமா தெரியாது? அதனால் சந்தோஷம் தான் முக்கியம். அதனால் அதை விட்டுரு. நான் தானாக தேடி வர சொல்கிறேன். அது வரைக்கும் அங்கிருந்து பணம் எதிர்பார்க்க வேண்டாம். நான் கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு வெடியும் பொழுதுலேருந்து கருப்பசாமி யாருன்னு நீ பார்ப்ப.
சாமி உடம்புக்கு.
முதல்ல தொழிலுக்கு உன்னை ஏமாத்தினவனுக்கு தான் வழக்காட்டியிருக்கேன். அதனால் உனக்கு வந்து உடம்பு தொந்தரவு கொடுத்து இப்போ கனி கொடுத்துட்டு போகிறேன். இதை தேய்ச்சி குளிச்சிரு, பகுதி சாப்பிட்ரு. வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலையை மட்டும் வாங்கிட்டு வா. நான் அந்த அன்னைக்கு உனக்கு நான் சொல்கிறேன்.
அது பேச சொல்லுவேன்.
சரிப்பா. கருப்பசாமி மறுபடி சென்னை போயிடுச்சு.
சொல்லுங்க ரெண்டு பேர் சொல்லுங்க சரியா? பேர் ஒழுங்கா இருக்கக்கூடாது. ம்
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்.
ம்
குடும்பத்தை போய் பார்த்ததுல நீ நினச்ச மாதிரி எந்த வித குழப்பமும் இல்லாமல் நாலு பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி என்னை வாழ வச்சு கொடுக்கணும். அதுதானே கேட்டேன். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கொஞ்சி விளையாட குழந்தை வரம் கொடுத்து உனக்கு அடுத்த வருஷம் வரும்போது நீ நினைச்ச மாதிரி எனக்கு கொஞ்சி விளையாட குழந்தை வரத்தோடு வரும்போது நான் கேட்கறத நீ எனக்கு செஞ்சிடணும்.
அதெல்லாம் வெறும் பட்டை
செஞ்சிருவீல்ல? அதே மாதிரி என் பேச்சை கேட்ட அப்படின்னா நீ நினச்ச மாதிரி லைஃப்பில் நல்லபடியாக செட்டில் பண்ணி உன் பின்னாடி நாலு பேர் வர அளவுக்கு நான் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல.
இல்லைம்மா இல்லைம்மா, மணி
போய் காலில் விழுந்துட்டா ஓடு. சாப்பிட்டு
வீட்டுக்குள்ள தைரியமாக வை.
சாப்பிட்டு என்னோட ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடும்.
பக்கத்தில் உட்காரு, பக்கத்தில் உட்காரு.
என் படியிலேருந்து ஒரு கனியை போட்டுரு.
சரிப்பா. இதை இதை பிடிச்சி அதை கீழே வை. என்ன பண்ணுறது? சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். ஆளுக்கு பகுதி, இந்த ஆளுக்கு பகுதி வெறும் வயிற்றுல நாளைக்கு சாப்பிட்றணும். நான் மஞ்சள் கொண்டு வர சொன்னேன்னா கொண்டு அதை கொண்டு வா. சரி சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் காங்கேயம் போயிடுச்சு.
காங்கேயம்.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல கட்டட மேஸ்திரி அப்படித்தானே? கட்டட மேஸ்திரி இப்போ வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறான் அப்படின்னு போய் காலில் வந்துட்டோம். கருப்பசாமி இப்போ வேலை இல்லை, கடனாகி போச்சு.
சரிங்க. வேப்பந்தழை தான் இது. முதல்ல நெகட்டிவ்
அதனால இப்போ வாழ்க்கையில் சாப்பிட்றதுக்கு கூட இப்போ பிரச்சனை ஆகி போச்சு. கேட்ட பக்கம் எதுவுமே கிடைக்கல. அதனால் இப்போ கேட்டுட்டு போயிட்டு ஒன்று நல்லபடியாக வாழணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், மருந்தை குடிச்சு சாகணும் அப்படிங்கிற முடிவுக்கு இதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம், அப்படிதானே?
வேப்பம் இருக்குங்க, வேப்பந்தழை தான் இருக்குது.
அதனால நான் கருப்பசாமி இன்னையிலிருந்து அப்படி இந்த வார்த்தையை என் கேட்டு தாண்டும் போது நீ மறந்துடு. உனக்கு வெளியும் பொழுதே நான் கருப்பசாமி உனக்கு வேலையை கொடுத்து நல்லபடியாக உனக்கு வாரிசு வேணும் முதல்ல, அப்படிதானே? என் மாதிரி ஒரு ஆலயத்தில் வந்து நிறையா நடந்துட்டு கிடக்குற, அதுக்கும் ஒரு நல்ல விடை கிடைக்கல. இருந்தாலும் சொன்னதுக்கு வேண்டி நீயும் போய் பார்த்துட்டு இருக்க, அப்படித்தானே? அதனால கருப்பசாமி நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையில் வாரிசு கொடுத்து உனக்கு நல்லபடியாக வேலையை கொடுத்தா போதுமில்ல, போய் காலை விழுந்துட்டு. சரி. அதனால கருப்பசாமி இன்னையிலிருந்து உன் படிவாசலுக்கு தாய் தகப்பனா வந்து நாளைக்கு பழைய ஆளுகள் எல்லாத்தையும் போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வா. எண்ணி ஒரு அஞ்சு நாளுக்குள்ள உனக்கு முதல்ல சில்லற வேலை தான் ஃபஸ்ட்டு வரும், சரியா? வேலை அந்த வேலையை ஆரம்பி. அடுத்த பௌர்ணமிக்கு மேலே நீ நினச்ச மாதிரி எந்த வித குழப்பமும் இல்லாமல் நல்ல வேலை கூப்பிட்டு வேலை பழையபடி மேஸ்திரியாக்கி பத்து பேர் உனக்கு வேலையை செய்ய சொல்லி அடுத்த கார்த்திகை முடிஞ்சு மார்கழி தை மாதம், தை மாதம் குழந்தைக்கு நான் கொடுத்துட்டு போகிறேன். அடுத்த தை பொங்கல் வர்றதுக்குள்ளே உனக்கு வாரிசும் கருப்பசாமி கொடுத்துறேன், சரியா? என் வீட்டில் வந்து சரியான வழிக்கு நடக்க முடியாது, அப்படித்தானே? நடக்க முடியாமல் இருந்தாலும் அடுத்தவன் கேவலமாக பேசுறதுக்கெல்லாம் உனக்கு வாரிசு நல்ல முறையாக கொடுத்து உனக்கு மேஸ்திரியாக கொடுத்து பட்டம் கொடுத்தா போதுமில்ல, அதை கொண்டு தொழிலுக்கு வச்சுக்க. இதை ரெண்டு பேரும் சாப்பிட்டு உள்ளது. இன்னிலிருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கே நான் வந்துடுறேன். போ. நாளைக்கு போய் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வரணும். நான் தான் சொல்லிட்டேனே, இப்போ ரெண்டு வாகனம் வச்சிருந்தீங்கள, அப்படித்தானே? ரெண்டும் போயிடுச்சு. அதனால பொண்டாட்டிக்கு வந்து இப்போ வந்து நடக்க முடியாத காரணத்தினால கார் இருந்தால் தான் கூப்பிட்டு வர முடியும், அப்படித்தானே? அதனால முதல்ல வேலை, ரெண்டாவது நீ சொல்லாமலே எடுத்துருவ. அதனால் பழைய வாகனத்தை நான் கருப்பசாமி மீண்டும் உனக்கு வாங்கி கொடுத்து பழைய நிலைமைக்கு உனக்கு செலும்ப வச்சிருந்தா போதுமில்ல, நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். சரியா? இந்தா இதை வச்சுக்க. நீ கேட்டதை நான் கருப்பன் இப்போவே கொடுத்துட்டேன். நாளைக்கு போ, எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வா. அடுத்த ஒரு வாரத்தில் உனக்கு வேலை வந்துடும்.